அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் இப்போ நான் பார்க்க போகிற இந்த வீடியோவானது டிஎன்பிஎஸ்சி மூலமாக நேற்று வெளியான ஃபீல்டு சர்வேயர் டிராஃப்ட்ஸ்மேனுக்கு நான்காவது கட்ட கலந்தாய்வுக்கு தேர்வு செய்யப்பட்டவங்களுடைய அந்த லிஸ்ட்டை வந்து வெளியிட்டாங்க. அந்த லிஸ்ட் நம்ம வீடியோவை அப்லோட் பண்ணியிருந்தோம் டீட்டெயில்டாக. அந்த வீடியோவை பார்த்துட்டு நம்மக்கிட்ட வாட்ஸ்அப்பில், ஃபோனில், அப்புறம் கமெண்ட்ஸில் கேட்கப்பட்ட எல்லா கேள்விகளுக்கும் நம்ம இங்கே ரிப்ளை பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு புரிஞ்சுன்னா ஓகே, புரியலைன்னா வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் அதையும் கமெண்ட்டில் கேளுங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, மொத்தம் எவ்வளவு வேக்கன்சி இருக்குது சார் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது இந்த வேக்கன்சி லிமிட்டுங்கிறது என்ன வேக்கன்சி லிமிட்டு அப்படின்னா, ஃபீல்டு சர்வேயராகவோ டிராஃப்ட்ஸ்மேனாவோ அல்லது சர்வேயர் கம் அசிஸ்டன்ட் டிராஃப்ட்ஸ்மேனாவோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த கவுன்சிலிங்கில் போய் போஸ்டிங்கை தேர்வு பண்ணிட்டு அந்த போஸ்ட்டுக்கு ஜாயின் பண்ணாமல் வேறு போஸ்ட்டுக்கு போனாங்க இல்லையா, அந்த வேக்கன்சியை மட்டும்தான் ஃபில்லப் பண்ணுறாங்க. அப்போ எத்தனை பேர் ஜாயின் பண்ணாமல் போனாங்கங்கிறது கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கும் டிஎன்பிஎஸ்சிக்கும் மட்டும்தான் தெரியும் ஃபஸ்ட்டு. இன்னொன்று என்ன அப்படின்னா, அந்த ஃபீல்டு சர்வேயர் டிராஃப்ட்ஸ்மேனோட அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வழங்கக்கூடிய ஃபங்க்ஷனு நம்ம சென்னையில் கிராண்டாக பண்ணாங்க. அதில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கினவங்க போக மீதமுள்ளவங்க எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா, அதாவது அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கினவங்க போக அப்பாயின்மெண்ட் ஆர்டர் யாரெல்லாம் வாங்கலையோ அந்த எல்லாமே என்ன பண்ணுறாங்கன்னா வேக்கன்சியாக வந்து எடுத்துக்கொள்ளப்படும். ஓகேங்களா? அப்போ எத்தனை பேர் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன் செவன்ட்டி ஃபைவ் கிட்ட அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கலை. ஒன் செவன்ட்டி நைன் மெம்பர்ஸ் அவங்க வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கலை. அப்போ ஒன் செவன்ட்டி நைன் தான் வேக்கன்சியா அப்படின்னா, சில பேர் பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டு கூட ஜாயின் பண்ணாமல் வந்துருப்பாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இரநூறு வச்சுக்கிடலாம். இருநூறுக்கு உள்ளதான் போஸ்டிங் இருக்குமே தவிர இருநூறுக்கு அதிகமாக இரநூத்தம்பதோ முந்நூறு அந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி நைன்ங்கிறது கன்ஃபார்ம். அது எப்படி நீங்கள் கன்ஃபார்ம் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு சர்வே டிபார்ட்மெண்ட்டில் ஆர்டிஐ மூலமாக கேட்டு வாங்கப்பட்ட தகவல் நம்ம வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கோம் அப்பயே. ஓகேங்களா? அந்த ஆர்டிஐயில் பார்த்தீங்க அப்படின்னா சர்வே டிபார்ட்மெண்ட்டில் வந்து அப் அழைப்பாணை பெறாதவங்க எத்தனை பேர்னு ஒருத்தர் ஆர்டிஐல கேட்கும்போது அது கொடுத்த பதில் தான் அது நூற்றி எழுபத்தி ஒம்பது பேர். அந்த நூற்றி எழுபத்தி ஒம்பது பேரில் எத்தனை பேர் பிசி, எத்தனை பேர் M B C, S C, S C A, S T, B C முஸ்லீம் அப்படின்னு டீட்டெயில்டாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ தோராயமாக நம்ம வந்து கிடைச்ச தகவல் படி ஒன் செவன்டி நைன்ங்கிறது டிபார்ட்மெண்ட்டில் உள்ள வேகன்சி. அப்போ இருநூறுக்கு மேற்பட்டதா இருநூறு இருக்கலாங்கிறது ஒரு ஐடியா தான். அது போக பல பேர் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி கூட ஜாயின் பண்ணாமல் இருப்பாங்க, சொல்ல முடியாது சொல்ல முடியாது ஓகேங்களா? நம்ம ஏஇ ஆர்டர் வர வரைக்கும் ஒர்க் பண்ணுவோம், வந்த பிறகு நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு ரொம்ப பேர் இருந்திருப்பாங்க. அதாவது அழைப்பாணை யாரெல்லாம் வாங்கலையோ அவங்களோட எண்ணிக்கை தான் ஒன் செவன்டி நைனு. அழைப்பாணை வாங்கிட்டு நம்ம வந்து ஏஇ உடைய ஆர்டர் வர வரைக்கும் ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னு ஒர்க் பண்ணவங்க ரொம்ப பேர் இருக்காங்க, எனக்கு தெரியும். அப்புறம் ஏஇ போஸ்டிங் போட்டோடனே இந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு இருநூறு பேர்கிட்ட இருக்கலாங்கிறது, நம்ம நூற்றி எழுபத்தி ஒம்போதுலேருந்து இருநூறு வரைக்கும் இருக்கலாங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்து. ஸோ இதுதான் வந்து எவ்வளோ எவ்வளோ போஸ்டிங் இருக்குங்கிற ஒரு இது. அடுத்து சார், அப்போ ஏன் இவ்வளோ பேரை கூப்பிட்ருக்காங்க பார்த்தீங்களா? இவ்வளோ பேரை ஏன் கூப்பிட்ருக்காங்க, அதிகமான வேரை கூப்பிட்ருக்காங்களே அப்படின்னா, இதில் நீங்கள் ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும், நான் மைண்டில் வைக்க வேண்டியது, இந்த எக்ஸாம் நடந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கால்ஃபர் பண்ணது. ஸோ இந்த மூன்று வருடங்களில் ஜேடிஓ எக்ஸாம் அதில் ரொம்ப பேர் பாஸ் ஆகி போயிருப்பாங்க. ரெண்டு தடவை ஏஇ எக்ஸாம் நடந்துச்சு, அதில் ரொம்ப பேர் பாஸ் பண்ணி போயிருப்பாங்க. இப்போ நடந்துச்சு இல்லையா இந்த எம்ஏடபிள்யூஎஸ் எக்ஸாம், அதில் ரொம்ப பேர் பாஸ் ஆகி போயிருப்பாங்க. அதனால யார் யாரெல்லாம் போயிருப்பாங்க, யார் யார் போ போகலை அப்படின்னு டிஎன்பிஎஸ்சிக்கு தெரியாது இல்லையா? அப்போ அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, நம்ம வந்து ஒன் is to டூவ்லேயோ ஒன் is to த்ரீலேயோ நம்ம கவுன்சிலிங்க்கு அவங்கள கால்ஃபர் பண்ணி, அவங்க அந்த ஒன் is to த்ரீக்குள்ளே நிறையா பேர் ஏஇஆவோ ஜேடிஓவோ போயிருந்தாங்கன்னா ஆள் பத்தாமல் மீண்டும் திரும்ப நம்ம ஒரு ஃபேஸ் ஃபைவ் கவுன்சிலிங் வைக்கணும், அதெல்லாம் வேணாம், நம்ம வந்து பல்காக எடுத்துருவோம், கவுன்சிலிங் கூப்பிட்டுருவோம், வர வர ஃபில்லப் பண்ணிட்டு மீதி உள்ளவங்களுக்கு நோ வேக்கன்சின்னு சொல்லிடலாம் அப்படிங்கிறதுல தான் கூப்பிட்டுருப்பாங்க. இந்த ஃபேஸ் ஃபோர்த்துலேயே எல்லா போஸ்டிங்கையும் போட்டு முடிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் அவங்க அதிகமான பேருக்கு அவங்க இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஒன் is to eight ரேஷியோவில் அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, கூப்பிட்டுருக்கலாம். அதாவது நீங்கள் ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும், அந்த ஆன்லைன் சிவி அப்லோடு பண்ணும்போது ஒன் is to பத்தெல்லாம் கூப்பிடுவாங்க ரேஷியோ. ஒன் is to பத்து கூப்பிட்டாங்கன்னா எல்லாருக்குமே கிடையாதா அப்படி இல்லை. ஆன்லைன் சிவி அப்ளை பண்ணுறது தான் ஒன் is to பத்து. அதுக்கப்புறம் செய்வாங்க அவங்க பிரிக்கும் போது ஒன் is to ஃபைவோ ஒன் is to டூவோ த்ரீயோ பிரிப்பாங்க. அதே மாதிரி தான் இதுக்கு அடுத்து இந்த ஃபீல்டு சர்வேருடைய டிராஃப்ட்மேனுடைய கவுன்சிலிங் வைக்கக்கூடாது, இந்த கவுன்சிலிங்லேயே ஃபுல்லாக முடிச்சிடணும் அப்படின்னு தான் அதிகமான பேர் அவங்க கவுன்சிலிங்க்கு கூப்பிட்ருக்காங்க. அப்போ ஆகஸ்ட் ஒம்போதுலேருந்து சாரி ஆகஸ்ட் பத்தொம்போதுலேருந்து ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு வரைக்கும் கவுன்சிலிங் இருக்குங்களா? அப்போ கூப்பிட்டுருக்க எண்ணிக்கை ஒரு ஆயிரம் பேர் இருக்காங்க அப்படின்னா, அந்த ஆயிரம் பேர்த்துல ஃபர்ஸ்ட் நாளே கவுன்சிலிங் முடிஞ்சாலும் முடிஞ்சது தான். மீதி உள்ளவங்களுக்கு அவங்களே இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க வேகன்சி வந்து. ஏன்னா ஒவ்வொரு நாள் கவுன்சிலிங் முடியும் போதும் எவ்வளவு வேகன்சி ஃபில்லப் ஆயிருக்கு, எவ்வளவு வேகன்சி ஃபில்லப் ஆகலை அப்படின்னு டிஎன்பிஎஸ்சி அப்டேட் பண்ணுவாங்க. அதில் நமக்கு தெரிஞ்சு போகும் எவ்வளோ வேகன்சி இருக்குது, எவ்வளோ வேகன்சி இல்லைன்னு. அப்போ நம்ம நாளைக்கு கவுன்சிலிங் போகிறோம்னா நமக்கு நாளைக்கு வேகன்சி இருந்தால் போகலாம், இல்லாட்டி நம்ம போக தேவையில்லை. அதனால என் நம்பர் வந்திருக்கு, எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு நம்மளால் யாரும் உறுதியாக சொல்ல முடியாது. இன்னொன்று முக்கியமானது, ஏன் இவ்வளோ பேரை கூப்பிட்றாங்க அப்படின்னா, இந்த ஃபேஸ் ஃபோரோட கவுன்சிலிங்கில் எல்லாமே ஸ்டாப் பண்ணியிருந்தா, ஏன்னா இவங்க இப்போ ஒன் is டூன்னு வச்சுக்கோங்களேன், ஒன் is two கூப்பிட்றாங்க அப்படின்னா அதில் இந்த நம்பரில் உள்ள அதிகமான பேர் வேற எக்ஸாம் பாஸ் ஆகி போயிருந்தா திரும்ப பேஸ் ஃபைவ் வைக்கணும். அப்போ திரும்ப உடக்க லிஸ்ட் எடுக்கணும் லிஸ்ட் எடுக்கணும் பப்ளிக்கில் பப்ளிக்கில் ரிசல்ட்டை வெளியிடணும், திரும்ப ஆள் வரணும், திரும்ப கவுன்சிலிங் போடணும், ஸ்லாட் போடணும். இதெல்லாம் என்ன பண்ணுறாங்க, இதெல்லாம் என்ன பண்ணுறாங்க, இந்த வேலையெல்லாம் வேணாம் தான் ஒட்டு மொத்தமாக எடுத்துருவோம் அப்படின்ட்டு தான் அதிகமான பேரை கவுன்சிலிங் கூப்பிட்ருக்காங்க. இதை புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் இன்னொன்று கேட்டாங்க, அப்போ என்னடா சார் இது வந்து இதில் யாரெல்லாம் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்காமல் போனாங்களோ அதில் வந்து பிசி எவ்வளவு, எம்பிசி எவ்வளவு, எஸ்சி எவ்வளவு, எஸ்டி எவ்வளவுன்னு கணக்கு பண்ணி அந்த மாதிரி தான் கூப்பிடுவாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதை முடிவு பண்ண வேண்டியது டிஎன்பிஎஸ்சி தான். இப்போ இப்போ நூறு போஸ்ட் வச்சுங்களேன், இப்போ நூற்றி நான் சொன்னேன்ல, நான் சொன்ன எக்ஸாம்பிள் ஒன் செவன்ட்டி நைன் post வச்சுக்கோங்க. இந்த ஒன் செவன்ட்டி நைன் வேக்கன்சியில் நூறு பேர் பிசின்னு வச்சுக்கோங்க. இந்த கவுன்சிலிங்கில் பிசி மட்டும் கூப்பிடுவாங்க நூறு பேர் அப்படி சொல்ல முடியாது. ஸோ அதை அந்த எவ்வளவு வேக்கன்சி இருக்கோ அந்த வேக்கன்சியை இடஒதுக்கீடு ரூல்ஸ் படி பிசிக்கு இவ்வளவு, எம்பிசிக்கு இவ்வளவு, எஸ்சிக்கு இவ்வளவு, எஸ்சிக்கு ஏ இவ்வளவு, எஸ்டிக்கு இவ்வளவு அப்படின்னு பிரிக்கிறாங்களா, இல்லை எத்தனை பேர் பிசியில் போனாங்களோ எத்தனை பேர் எம்பிசியில் போனாங்களோ அவங்கள மட்டும் எஸ்சியில் கூப்பிட்றாங்களான்னு எனக்கு தெரியலை. ஆனால் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அந்த வேக்கன்சியை இடஒதுக்கீடு ரூல்ஸ் எப்படி இருக்கோ அதுபடி தான் பிரிப்பாங்க நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? எனக்கு எனக்கு தெரிஞ்ச அறிவை பொறுத்து சொல்கிறேன். அடுத்து என்ன அப்படின்னா, அடுத்த கேள்வி என்ன கேட்டாங்க, சார் இப்போ வந்து இதுக்கு அப்புறம் இன்னொரு கவுன்சிலிங் வருமா கேட்குறாங்க. கண்டிப்பாக வர வாய்ப்பே இல்லை. இன்னொரு கவுன்சிலிங் வரக்கூடாதுன்னு தான் அது வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு எக்ஸ்ட்ரா வேலைப்பளு இருக்குன்னு தான் என்ன பண்ணுறாங்க, ஒரே கவுன்சிலிங்கில் எல் மேக்ஸிமம் போஸ்ட்டை ஃபில்லப் பண்ணிடுவோம் அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒன் செவன்ட்டி நைன் வேக்கன்சி தான் அவங்க வந்து அழைப்பாணை பெறாதவங்களுடைய வேக்கன்சி. ஓகேங்களா? நம்ம ஏற்கனவே அந்த வீடியோ போட்டிருக்கோம். நம்ம டிஎன்பிஎஸ்சியில் இந்த நம்ம நம்முடைய சேனலில் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம் அந்த வீடியோவில். அதில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னு அவங்க போட்டிருக்காங்க அப்படின்னா ஒன் செவன்ட்டி நைன் வேக்கன்சி தான் இருக்குன்னு போட்டிருப்பாங்க. அதாவது என்ன அப்படின்னா முப்பது ஆகஸ்ட் இருபத்தி மூணு அன்னைக்கு ஆர்டிஐயில் கேட்கப்பட்ட கேள்விப்படி ச நில அளவைத்துறையில் உள்ள நில அளவர் பணிக்கு டிஎன்பிஎஸ்சி மூலம் தேர்வு நடத்தப்பட்டு ஒதுக்கீடு ஆணை பெற்று பணியில் சேராதவங்க எண்ணிக்கை நூற்றி எழுபத்தி ஒம்பது அப்படின்ட்டாங்க. அதாவது ஃபீல்டு சர்வேல மட்டும்தான் நான் சொல்கிறேன் ஒன் செவன்ட்டி நைன். இது போக டிராஃப்ட்ஸ்மேன் இருப்ப, அது போக டிராஃப்ட்ஸ்மேன், சர்வேயர், அப்புறம் நம்மளுடைய சர்வேயருக்கு அசிஸ்டன்ட் டிராஃப்ட்ஸ்மேன் இதெல்லாம் சேர்த்தாங்கன்னா ஒரு இரநூறு போஸ்ட் வரலாம் அப்படின்னு என்னுடைய ஒரு இது. ஓகேங்களா? அடுத்து அந்த நூற்றி எழுபத்தி ஒம்பது பேரில் எத்தனை பேர் ஜென்ரல், எத்தனை பேர் பிசி, எத்தனை பேர் எம்பிசி, எஸ்சி, எஸ்டிங்கிற கேள்விக்கு அவங்க இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா பிசி மேலில் நாற்பத்தி ரெண்டு பேரும், பிசி உமனில் முப்பது பேரும் வேக்கன்சியாக இருக்குது. எம்பிசியில் ஆண் மேலில் முப்பத்தி ஒம்பது பேரும், பெண்ணில் இருபத்தி ஒரு பேரும் வேக்கன்சியாக இருக்குது. எஸ்சியில் மேலில் இருபத்தி ஏழு பேரும், உமன்ஸில் பத்து பேரும் இருக்காங்க. எஸ்டியில் மேலில் ரெண்டு பேரும், இல்லை உமன்ஸில் யாருமே இல்லை. எஸ்சி ஏவில் மேலில் ரெண்டு பேரும், உமன்ஸில் மூணு பேரும் வேக்கன்சியாக இருக்குது. பிசி முஸ்லீமில் மேலில் ரெண்டு பேரும், உமனில் ஒருத்தவங்களும் வேக்கன்சியாக இருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னா இதனுடைய இது. ஓகேங்களா? ஸோ நம்ம பார்க்க வேண்டிய ஒரு நம்ம நம்ம பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளை பொறுத்தளவுக்கு வந்து ஒரு ஒரு வேக்கன்சி எவ்வளவு அதை வந்து இந்த இந்த பேசிக்கில் அவங்க போடுறாங்களா, இல்லை வந்து ஓவராலாக அவங்க வந்து பொதுவான முறையை ஃபாலோ பண்ணி போடுறாங்களான்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இந்த கேள்வியை தான் என்கிட்ட அதிகமான பேர் நேற்று நம்ம வீடியோ போட்டு வந்து கேட்டே இருந்தாங்க. நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம், நீங்கள் பாருங்கள். மேற்கொண்டு உங்களுக்கு எதுவும் டவுட்னாலும் நீங்கள் கமெண்டில் கேளுங்க. பல்வேறு கமெண்ட் கேட்குறாங்க பல வீடியோக்களில். அதில் பார்த்தீங்க அப்படின்னா சில பேர் நான் கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணலன்னு ஃபீல் பண்ணுறாங்க. ஒரு நான் சிம்பிளாக சொல்கிறேன், நீங்கள் போடுற கமெண்ட்டுக்கு எனக்கு ஆன்சர் தெரிஞ்சால் நான் ரிப்ளை பண்ணியிருப்பேன். நான் ரிப்ளை பண்ணலைன்னா எனக்கு தெரிந்த தெரிலன்னு அர்த்தம். ஸோ அந்த கமெண்ட்டுக்கு ஆன்சர் நீங்கள் எங்கே சொல்கிறாங்களோ அதை பார்த்துக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு தெரிஞ்சால் தான் நான் போட முடியும். தெரியாமல் வாய்க்கு வந்ததை நம்ம அடிச்சிடக்கூடாது. ஓகேங்களா? அதனால நான் எனக்கு நீங்கள் கமெண்ட் போடுறீங்க அப்படின்னா அந்த கமெண்ட் நான் நான் ரிப்ளை பண்ணலனா கூட அதை நான் ப்ராப்பராக இன்னொரு இன்னொரு நான் ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன். எந்த கமெண்ட்டுக்கு எனக்கு ப்ராப்பரான அஃபீஷியலான சோர்ஸ் கிடைக்குதோ நான் அதை வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஆன்சர் தெரியாத கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை பண்ணலை, இவ்வளோதான் வித்தியாசம். ஓகேங்களா? வேறு ஒன்றுமே கிடையாது. ஸோ பாருங்கள், டவுட்னு என்கிட்ட கேளுங்க. நான் அந்த கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணலனா கூட அந்த கமெண்ட்டுக்கான கேள்வியை அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். ஸோ நீங்கள் இப்போ ப்ராப்பராக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். எந்த டவுட்னாலும் கமெண்ட்டில் கேளுங்க. Thank you.